நாங்கள் வேலை செஞ்சு கொடுக்குற எங்களுடைய கஸ்டமர் அவங்க ஒரு புது வீடு வாங்கியிருந்தாங்க. இந்த வீடு வாங்கி 4 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்குள்ளே இருக்க போர் வாட்டர் டேங்குக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த வீடு வாங்கின புதுசுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த வாட்டர் டேங்க்குள்ள எப்படி தண்ணி அதிகமாக மேலே வருதுங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ புதுசாக வாட்டர் லைன் கனெக்ஷன் வாங்கியிருக்கிறதுனால
இப்போ அந்த தொட்டில இருந்த தண்ணியை வெளியேற்றிட்டு வாட்டர் லைன் கனெக்ஷன் புதுசாக வாங்கியிருந்த தண்ணியை ஃபில் பண்ணுறதுக்காக அந்த தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் திரும்பவும் தண்ணியை ஃபில் பண்ணலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் தண்ணி வராததுக்கு முன்னாடியே திரும்பவும் அந்த டேங்குக்குள்ள எந்த அளவுக்கு தண்ணி இருந்ததோ அதே அளவுக்கு திரும்பவும் தண்ணி வந்து நின்று இருந்தது. இப்போ திரும்பவும் அந்த தண்ணியை வெளியேற்றிட்டு எந்த வழியா நம்ம டேங்க்குள்ள தண்ணி வருதுங்கிறத அவங்க செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதான் போரோடைய கப்ளிங் ஜாயிண்ட்ல ஸ்க்ரூ கட் ஆகி அந்த கப்ளிங் பண்ண பாதி சைடு வரைக்கும் விரிசல் வந்துருச்சு. அந்த விரிசல்ல போருக்குள்ள இருந்து வர ஊத்து தண்ணி அந்த விரிசல் வழியா வெளியே வந்து அந்த டேங்க்குள்ள மேல்மட்டம் வரைக்கும் தண்ணி வந்து நின்றுது. அதுக்கு மேல ஊத்து இல்லாதனால டேங்கோடைய மூடி எண்டு வரைக்கும் தண்ணி வரல. அதனால அந்த கப்ளிங் கட்டாக இருந்த பீஸ் மட்டும் நாங்கள் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே பேஸ்ட் அப்ளை பண்ணி பைப்பை ஃபிட்டிங் பண்ணும்போது அந்த மீதி இருந்த கேப் கொஞ்சம் மைல்டாக விரிசல் இருந்திருக்கும் போல இருக்கு. அதனால அந்த பீஸு கட் ஆயிடுச்சு. அதை சுற்றி இருக்க காரையை கொத்தி விட்டு புது கப்ளிங் வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணலான்ட்டு நாங்கள் ரெடி பண்ணோம். அது சைடில் இருந்த வந்த ஊத்து தண்ணி கொஞ்சமாக தான் வந்துட்டு இருந்தது. அதை உடச்சி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த தொட்டியின் ஃப்ளோரிங் அடிமட்டத்துக்கு கீழே ஒரு 3/4 இன்ச்சு திக்னஸ் அளவுக்கு தண்ணியோட ஊத்து மேலே வந்துட்டு இருந்துச்சு. அந்த ஊத்தை நம்மளால சாதாரணமாக அடைக்க முடியாது. இது வறட்சி காலத்தில் மட்டும்தான் அவ்வளோ சீக்கிரம் அடைக்க முடியும்.
இப்போ அந்த ஊத்து தண்ணியை அடைக்கிறதுக்காக டைல்ஸ் ஒட்டுறதுக்கு உண்டான பேஸ்ட்டை ஒரு 10 கிலோ வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வெறுமனே நாங்கள் போட்டு அழுத்தி பிடிச்சிருந்தோம். ஆனால் அதை அடைக்கவே முடியல. இந்த போருக்குள்ள இருந்து வர அந்த ஊத்து தண்ணியை அடைக்கிறதுக்காக வேற ஏதாவது வழிமுறைகள் உங்களுக்கு எதனாவது தெரிஞ்சிருந்தா அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே புது அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணிக்கோங்க.